ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதேருத்தம ஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாசாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ் கி ஜெய். ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத்பாகவதம்.Canto one, Chapter fourteen. ஸ்ரீ கிருஷ்ணரின் மறைவு, பதம் முப்பத்தி நான்கு. பகவானபி கோவிந்தோ பிரம்மண்யோ பக்தவத்சலக கஷ்சித் புரே சுதர்மாயாம் சுகம் ஆஸ்தே சுஹ்ருத் விருதக. டிரான்ஸ்லேஷன். பசுக்களுக்கும் புலன்களுக்கும் பிராமணர்களுக்கும் இன்பம் தருபவரும் பக்தர்களிடம் மிகவும் அன்பு கொண்டவருமான பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் துவாரகாபுரியில் பக்தர்களாலும் நண்பர்களாலும் சூழப்பட்டவராக சுகமாக இருக்கிறாரா? பர்போர்ட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். ஸ்ரீகிருஷ்ணர் இங்கு இந்த குறிப்பிட்ட பதத்தில் பகவான், கோவிந்தன், பிரம்மண்ய மற்றும் பக்தவத்சல என்றெல்லாம் விவரிக்கப்படுகிறார். அவர் ஸ்வயம் பகவான் எனப்படும் மூல முழு முதற் கடவுளாவார். அவரிடம் செல்வங்கள், சக்தி, அறிவு, அழகு, புகழ் மற்றும் துறவு ஆகிய அனைத்தும் பூரணமாக உள்ளன. அவருக்கு சமமாகவோ அல்லது அவரை விட உயர்ந்தவராகவோ யாரும் இல்லை. அவர் பசுக்களுக்கும் புலன்களுக்கும் இன்பமளிப்பதால் கோவிந்தன் எனப்படுகிறார். பக்தி தொண்டால் புலன்கள் தூய்மையடைய பெற்றவர்களால் அவருக்கு உண்மையான தொண்டு செய்து உன்னதமான ஆனந்தத்தை பெற முடியும். ஆனால் தூய்மை பெறாத ஒருவன் பொய்யான புலனின்பத்தால் மாயைக்கு உட்பட்டு புலன்களுக்கு தொண்டனாகி விடுகிறான். எனவே நமது சொந்த நன்மைக்கு அவரது பாதுகாப்பு நமக்கு தேவைப்படுகிறது. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் பசுக்களையும் பிராமண பண்பாட்டையும் பாதுகாப்பவர் ஆவார். சிறை கைதிகள் நேரடியாக அரசரின் பாதுகாப்பில் இல்லாமல் அரசரின் கண்டிப்பான பிரதிநிதியின் பாதுகாப்பில் இருக்கின்றனர். அதை போலவே பசு பராமரிப்பும் பிராமண பண்பாடு ஆகிய இரண்டும் பகவானின் நேரடியான பாதுகாப்பில் இல்லை. இந்த இரண்டையும் சமூகத்தில் ஒரு பிரிவினராவது பெற்றிருக்க வேண்டும். இல்லையென்றால் மனிதனால் வெற்றியடைய முடியாது. பிராமண பண்பாட்டினாலும் நம்முள் உறங்கிய நிலையில் இருக்கும் நற்குணங்களான சத்தியம், சமத்துவம், புலனடக்கம், பொறுமை, எளிமை, பொது அறிவு, உன்னத அறிவு மற்றும் வேத ஞானத்தில் உறுதியான நம்பிக்கை ஆகியவற்றை விருத்தி செய்து கொள்வதாலும் ஒருவரால் ஒரு பிராமணராகி பகவானை உள்ளபடி காண முடியும்.
பிராமண தகுதிகளை பெற்ற பின் ஒருவர் பகவானின் பக்தராக வேண்டும். இதனால் உரிமையாளர், எஜமானர், நண்பர், மகன் மற்றும் காதலர் ஆகிய உன்னதமான உறவு முறைகளில் பகவானுடன் நமக்குள்ள ஒரு குறிப்பிட்ட உறவு முறையின் மூலமாக அவரது அன்பை நம்மால் பெற முடியும். ஒரு பக்தர் மேற்கண்ட பிராமண தகுதிகளை விருத்தி செய்து கொள்வதால் பகவானின் உன்னதமான அன்பை அவரால் அடைய முடிகிறது. தகுதியுள்ள பிராமணரிடம் பகவான் அன்பு காட்டுகிறார். பொய் கௌரவம் உள்ள பிராமணரிடம் பிராமணரிடம் அல்ல. விறகிற்கும் மண்ணிற்கும் ஓர் உறவு இருக்கிறது என்றாலும் விறகு இல்லாமல் வெறும் மண்ணை கொண்டு தீமூட்ட முடியாது. அதை போலவே ஒரு பிராமணரை விட குறைவான தகுதிகளை பெற்றிருப்பவர்களால் பகவானுடன் எந்த உறவையும் ஸ்தாபித்து கொள்ள முடியாது. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் பரிபூரணமானவர் என்பதால் அவரது நலனை பற்றிய கேள்விக்கே இடமில்லை. எனவேதான் யுதிஷ்டர் இதை பற்றி விசாரிக்கவில்லை. பக்தர்கள் கூடும் அவரது வசிப்பிடமான துவாரகாபுரியை பட்டு பற்றி மட்டுமே அரசர் விசாரித்தார். பக்தர்கள் கூடும் இடங்களில் மட்டுமே பகவான் வசிக்கிறார். பரமசத்தியத்தை அவர்கள் புகழ்வதைக் கண்டு ஆனந்தமடைகிறார். யுதிஷ்டிர மகாராஜன் துவாரகாபுரியிலுள்ள பக்தர்களை பற்றியும் அவர்களது புண்ணிய செயல்களை பற்றியும் அறிய விரும்பினார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் கேண்டோ ஒன் சாப்டர் ஃபோர்டீன் பதம் முப்பத்தி நான்குடைய ஸ்ரீல பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. பதங்கள் முப்பத்தி ஐந்து முப்பத்தி ஆறு. மங்களாய ச லோகானாம் க்ஷேமாய ச பவாய ச ஆஸ்தே யதுகுல அம்போ அம்பாதௌ ஆத்யோ அனந்தசகக புமான் யத் பாஹுதண்ட குப்தாயாம் ஸ்வபுர்யாம் யதவோ அர்ச்சிதாக கிரீடந்தி பரமானந்தம் மகாபௌருஷிகா இவ. டிரான்ஸ்லேஷன். அனுபவிப்பர் அனுபவிப்பவரான மூல முழுமுதற் கடவுளும் ஆதியான பகவான் அனந்தராகிய பலராமரும் முழு பிரபஞ்சத்தின் நன்மைக்காகவும் பாதுகாப்புக்காகவும் மற்றும் பொதுவான முன்னேற்றத்திற்காகவும் யது வம்சமெனும் சமுத்திரத்தில் தங்கியிருக்கின்றனர். மேலும் பகவானுடைய கரங்களால் பாதுகாக்கப்படும் யது வம்சத்தினர் ஆன்மீக உலகவாசிகளைப் போல வாழ்வை அனுபவிக்கின்றனர். Purport by Srila Prabhupada. Jai Srila Prabhupada.
முன்பே பலமுறை நாம் விளக்கியிருப்பது போல பரமபுருஷ பகவானாகிய விஷ்ணு ஒவ்வொரு பிரபஞ்சத்திலும் இரு உருவங்களில் வாழ்கிறார். ஒன்று கர்ப்போதகசாயி விஷ்ணு மற்றும் க்ஷீரோதகசாயி விஷ்ணு. சீரோக க்ஷீரோதகசாயி விஷ்ணுவிற்கு பிரபஞ்சத்தின் வடக்கு திசையிலுள்ள உச்சியில் அவரது சொந்த கிரகம் உள்ளது. அங்குள்ள பாற்கடலில் பலதேவரின் அவதாரமான அனந்தசேஷன் மீது பகவான் சயனத்தில் இருக்கிறார். இவ்வாறாக யுதிஷ்டிர மகாராஜன் யதுவம்சத்தை பாற்கடலுடனும் ஸ்ரீ பலராமரை பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் வசிக்கும் அனந்தனுடனும் ஒப்பிட்டுள்ளார். மேலும் துவாரகாபுரி வாசிகளை முக்தியடைந்த வை வைகுண்டலோக வாசிகளுடன் அவர் ஒப்பிட்டுள்ளார். பௌதீக வானத்திற்கு அப்பால் நம் கண்களால் காண முடியாத வெகு தூரத்தில் ஏழு வகையான பிரபஞ்ச மூடிகளுக்கும் அப்பால் காரணக்கடல் உள்ளது. அதில் எண்ணற்ற பிரபஞ்சங்கள் காற்பந்துக கால்பந்துகளைப் போல மிதந்து கொண்டிருக்கின்றன. இந்த காரண கடலுக்கும் அப்பால் பிரம்மஜோதி எனப்படும் எல்லையற்ற ஆன்மீக வானம் உள்ளது. இந்த பிரம்மஜோதிக்குள் எண்ணிலடங்காத ஆன்மீக கிரகங்கள் உள்ளன. அவை வைகுண்ட லோகங்கள் எனப்படுகின்றன. ஒவ்வொரு வைகுண்ட லோகமும் ஜட உலகிலுள்ள மிகப்பெரிய பிரபஞ்சத்தை விட பன்மடங்கு மிக பெரியதாகும். மேலும் அவை ஒவ்வொன்றிலும் பகவான் விஷ்ணுவைப் போலவே காணப்படும் எண்ணற்ற வாசிகள் உள்ளனர். இந்த வாசிகள் மகா பௌருஷிகர்கள் அல்லது பகவானின் நேரடி தொண்டில் ஈடுபட்டுள்ள தூய பக்தர்கள் என்று அழைக்கப்படுகின்றனர். அந்த கிரகங்களில் அவர்கள் எந்தவிதமான துன்பமும் இல்லாமல் மகிழ்ச்சியுடன் வாழ்கின்றனர் மகிழ்ச்சியுடன் வாழ்கின்றனர். மேலும் என்றும் பூரண இளமையுடன் வாழும் அவர்கள் பிறப்பு, இறப்பு, மூப்பு மற்றும் நோய் ஆகியவற்றின் ஆகியவற்றின் பயன் இல்லாமல் நோய் ஆகியவற்றின் பிரச்சனை இல்லாமல் முழு ஆனந்தத்துடனும் அறிவுடனும் வாழ்வை அனுபவிக்கின்றனர். துவாரகாபுரி வாசிகள் பகவானோடு மிகவும் மகிழ்ச்சியாக இருப்பதால் அவர்களை வைகுண்டத்தின் மகா பௌருஷிகர்களுடன் யுதிஷ்டிரர் ஒப்பிட்டுள்ளார். ஸ்ரீமத் பகவத்கீதையில் வைகுண்ட லோகங்களை பற்றிய பல குறிப்புகள் உள்ளன. அவை அங்கு மத்தாமம் அல்லது பகவானின் ராஜ்யம் என்று குறிப்பிடப்பட்டுள்ளன. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் கேண்டோ ஒன் சாப்டர் ஃபோர்டீன் ஸ்ரீகிருஷ்ணரின் மறைவு என்ற தலைப்பில் பதங்கள் முப்பத்தி ஐந்து முப்பத்தி ஆறுடைய ஸ்ரீல பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ் கி ஜெய். ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய். ஹரி போல்.